இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஃபாரின்ல எப்படி MBBS படிக்கிறது, MBBS படிக்கிறதுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ இருக்கும், ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா கிடைக்காதா, ஆத்தரைஸ்டு ஒரு கன்சல்டன்சியை எப்படி சூஸ் பண்ணுறது, நீங்கள் ஃபாரின்ல MBBS படிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவில் அந்த எக்ஸாம் எப்படி கிளியர் பண்ணுறது, இந்தியாவில் எப்படி ஒரு கிளினிக் ஆரம்பிக்கிறது, இல்லை இந்தியாவில் எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஒரு கன்சல்டன்சி பார்ட்னர் கூட தான் நீங்கள் இருக்கோம். ஸோ அவங்க கிட்ட எல்லா சந்தேகங்களையுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து நீட்டில் எலிஜிபிள் ஆயிருப்பாங்க. பட் இங்கே வந்து அவங்களால மெடிசன் படிக்க முடியாமல் இருப்பாங்க. இப்போ அப்ராட்ல போயிட்டு அவங்க வந்து மெடிசன் படிக்கணும்னா என்ன எலிஜிபிலிட்டி? சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் உங்க பேர் சொல்லுங்க, உங்க கன்சல்டன்சி பத்தி சொல்லுங்க சார்.
என்னோட பேர் தென்னரசு. எங்கள் கன்சல்டன்சி நேம் Ungal Nanban Medical Education. நம்ம வந்து அப்ராட் எஜுகேஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்ராடில் மெடிக்கல் காலேஜஸில் அட்மிஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா, என்னோட நேட்டிவ் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ல இருக்குங்க. நம்மளோட ஆஃபீஸ் அங்கேயுமே இருக்குது. சென்னையிலேயும் ஒரு பிரான்ச் இருக்குது, திருச்சிலேயும் ஒரு பிரான்ச் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே நம்மளோட ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் இருக்காங்க. ஸோ நம்மளோட எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே நீங்கள் அவங்கள மீட் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டியை நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம வெளிநாட்டில் போய் MBBS படிச்சுட்டு வந்தாலும் இந்தியாவில் வந்து நம்ம ஒரு டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு அமைப்பு இருக்குது. ஒன்று MCI, Medical Council of India, இன்னொருத்தங்க நேஷனல் மெடிக்கல் கவுன்சில், NMC. இவங்க வந்து 2021ல் ஒரு ரூல்ஸ் மாற்றினாங்க. கரெக்டாக டேட்டு பார்த்தீங்கன்னா 18 நவம்பர் 2021ல் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வரவங்களுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் ஒரு சேஞ்சஸ் கொடுத்தாங்க. அதை ஃபில்ஃபில் பண்ணுற எந்த கண்ட்ரியில் நம்ம படித்தாலும் நம்ம வந்து இங்கே ஒர்க் பண்ணலாம். அந்த ரூல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நம்ம எந்த கண்ட்ரியில் போய் படித்தாலும் 4.5 வருஷம் வந்து கோர்ஸோட டூரேஷன் இருக்கணும், ப்ளஸ் 1 இயர் இன்டர்ன்ஷிப் டூரேஷன் இருக்கணும். ஸோ அது வந்து மஸ்ட்டாக இது பண்ணுறாங்க. அந்த 4.5 இயர்ஸை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம பாஸ்போர்ட்டில் உள்ள என்ட்ரி எக்ஸிட் டேட்டை வச்சு 1620 நாள் இருக்கணும், ப்ளஸ் 12 மாதம் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் அந்த சேம் காலேஜ், சேம் கண்ட்ரியில், சேம் காலேஜில், சேம் ஹாஸ்பிட்டல்ஸில் பண்ணியிருக்கணும். ஸோ அதே மாதிரி நீட் பாஸ் ஆகி தான் போயிருக்கணும்.
ஓகே ஓகே, நீட்ல வந்து அவங்க எலிஜிபிள் ஆயிருக்கணும்.
ஆமாம், எலிஜிபிள் ஆகிருக்கணும்.
ஓகே
எலிஜிபிள் ஆகாமல் அவங்க ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்க வந்து திரும்பி இந்தியாவில் வந்து டாக்டராக ஒர்க் பண்ண முடியாது.
ஓகே
ஆனால் அப்ராடு பொறுத்த வரைக்கும் நம்ம லாஸ்ட் இப்போ 2025 இந்த வருஷம் 23, 24, 25 இந்த 3 இயர்ஸில் எப்போ பாஸ் பண்ணியிருந்தாலும் நம்ம அப்ராடுக்கு எலிஜிபிள் தான்.
ஓகே
ஆனால் இந்தியாவுக்கு அந்த சேம் இயர் மார்க் மட்டும்தான் செக் பண்ணுவாங்க.
okay
அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கிலீஷ் மீடியமாக இருக்கணும். ஸோ கோர்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ் மீடியமாக இருக்கணும், வேற லாங்குவேஜில் இருக்கக்கூடாது. மூணாவது விஷயம் வந்து ஒரு 19 சப்ஜெக்ட் சொல்கிறாங்க, கார்டியாலஜி, ரேடியாலஜி, அனாட்டமி, பயோகெமிஸ்ட்ரின்னு. அந்த சப்ஜெக்ட்ஸை நம்ம வந்து அந்த 4.5 இயர்ஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் என்ன சொல்றாங்க, நம்ம போய் எந்த கண்ட்ரியில் படிக்கிறோமோ அந்த கண்ட்ரியில் அந்த ஊர்க்காரங்களுக்குன்னு ஒரு லைசன்ஸ் கொடுப்பாங்கல்ல, அதே லைசன்ஸை நம்மளும் வாங்கி.
ஓகே
இதில் தான் வந்து எல்லா கண்ட்ரிலையும் டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ டூரேஷனில் ஒரு குறிப்பிட்ட கண்ட்ரிஸ் மட்டும்தான் நமக்கு வந்து இன்எலிஜிபிள் ஆகுது.
ஓகே ஓகே எலிஜிபிளாக ம்
பட் லைசன்ஸில் நிறையா கண்ட்ரீஸில் ஒரு ஒரு ஃபார்மேட் இருக்கு. ஸோ ஒரு சில கண்ட்ரியில் அவங்களோட ஓன் லாங்குவேஜில் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணணும். ஸோ நம்ம படிக்கிறது தான் இங்கிலீஷில் இருக்கும், அவங்க லாங்குவேஜில் நம்ம பாஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்.
ஓகே, இப்போ அவங்க லாங்குவேஜை கற்றுக்கிட்டு நம்ம பாஸ் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் கஷ்டம். நம்ம படித்தது ஃபுல்லாக இங்கிலீஷு, பட் நம்ம எழுத போகிற எக்ஸாம் வேறு லாங்குவேஜ்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நமக்கு.
ஓகே ஓகே சார், இப்போ இவ்வளோ எலிஜிபிலிட்டி இவ்வளோ கிரைட்டீரியா சொன்னீங்க, இதில் வந்து எந்த கண்ட்ரியில் எந்த யூனிவர்சிட்டியில் படித்தா பெஸ்ட்டாக இருக்கும் சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா கண்ட்ரியுமே ஆல்மோஸ்ட் போய் செக் பண்ணிட்டு தான் வந்தோம். எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் செக் பண்ணோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான் இப்போதைக்கு பெஸ்ட்டாக இருக்குது. என்ன ரீசன்னா அந்த எல்லா ஃபார்மேட்டையும் வந்து இது பண்ணிடுறாங்க, எலிஜிபிள் பண்ணிடுறாங்க. அந்த லைசன்ஸுங்கிற விஷயத்த டைரெக்டாக எந்த வித எக்ஸாமும் இல்லாமல் நம்ம ஃபைனல் இயர் எக்ஸாம் முடிச்சோன்னே நேரடியாக லைசன்ஸ் கொடுத்துட்றாங்க.
ஓகே
ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம கோர்ஸ் முடிச்சோன்னா டைரெக்டாக இந்தியா வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி இங்கே ஒரு எக்ஸாம் மட்டும் நம்ம கிளியர் பண்ணணும். ஸோ இப்போ வரைக்கும் எஃப்எம்ஜின்னு ஒரு எக்ஸாம் நடக்குது. ஃபியூச்சரில் அது நெக்ஸ்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே
அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு ஒரு 12 மாதம் இங்கே இன்டர்ன்ஷிப் பண்ணணும். அது பண்ணிட்டோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவில் எங்கே வேணாலும் ஹாஸ்பிட்டல்ஸில் கிளினிக்ஸில் ஒர்க் பண்ணலாம். நம்ம ஓனாக கூட ஒரு ஹாஸ்பிட்டலோ கிளினிக்கோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எலிஜிபிள் ஆகிடும்.
ஓகே ஓகே இப்போ உஸ்பெகிஸ்தானில் எந்த யூனிவர்சிட்டியில் படித்தா இந்த இது அவங்களுக்கு வந்து கிடைக்கும்?
ஆமாம், உஸ்பெகிஸ்தான்லேயே இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 15 காலேஜஸ்க்கு மேலே இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
அதில் வந்து ferghana medical college பெஸ்ட்டாக இருக்குது.
ம்
அது என்ன ரீசன்னால சொன்னோம் அப்படின்னா, நமக்கு வந்து இன் கேம்பஸ்க்குள்ளே ஹாஸ்டல் இருக்குது.
ம்
ஸோ நாங்கள் எல்லா காலேஜுமே போய் செக் பண்ணோம். அதில் ஃபெர்கானா மெடிக்கல் காலேஜில் வந்து கேம்பஸ்க்குள்ளே ஹாஸ்டல் இருக்குது. அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இன்னொரு விஷயம் வந்து இந்தியன் ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்க. ஒரு 25+ இந்தியன் ஃபேக்கல்ட்டி இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 5 ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அந்த இன்ட்ராக்ஷன்ஸு கிளாஸஸ்லாம் நம்ம இந்தியன் ஃபேக்கல்ட்டி எடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு 14 14 பேருக்கு தனித்தனி பேட்ச். ஒரு கிளாஸ் ரூம்ங்கிறது 14 பேர் மட்டும்தான் இருப்பாங்க.
ஓகே
அது இல்லாமல் நம்ம முதல் வருஷத்துல முதல் மாசத்துல இருந்து நம்ம இந்தியா வந்து எழுத போகிற எஃப்எம்ஜியோ இல்லை நெக்ஸ்ட்டோ அந்த எக்ஸாமுக்கான கோச்சிங்கு எவரி மந்த்து அதுக்குன்னு தனி ஃபேக்கல்ட்டி நம்ம இந்தியாவிலேருந்து அங்கே போய் லைவ் கிளாஸ் எடுக்கிறாங்க.
ஓகே ஓகே ஸோ இப்போ அங்கே படித்தாலுமே இங்கே வந்து எழுதக்கூடிய அந்த எக்ஸாமுக்கு ஃபஸ்ட் இயர்லேருந்தே ட்ரைனிங் அங்கே வந்து கொடுத்துருவீங்க.
நேரடியாகவே அங்கே கிளாஸ் எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இயரில் ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்து நம்ம கோச்சிங் கொடுத்துட்றோம்.
Okay okay
Almost Indian syllabus similar to தான் இருக்கும். பட் இந்தியாவுக்கும் அங்கேயும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, இங்கே இயர்லி எக்ஸாம் எழுதுவோம், அங்கே செமஸ்டர் வைஸ் எழுதுறோம்.
ஓகே
அதுதான் வித்தியாசம். நம்ம காலேஜோட அட்வான்டேஜ் இன் கேம்பஸ் ஹாஸ்டலு, தமிழ்நாட்டிலேருந்து செஃப் இருக்காங்க, தமிழ்நாட்டிலேருந்து ஃபேக்கல்ட்டி இருக்காங்க.
எங்களோட ரெப்ரஸன்டேட்டிவ் ஒருத்தர் உங்க கூட எப்பயுமே கேம்பஸில் இருப்பார்.
ஓகே.
ஸோ அதேமாதிரி எப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் நானோ இல்லை எங்கள் டீம் யாரோ ஒருத்தங்க கண்டிப்பாக அவங்க கூட ட்ராவல் பண்ணுவாங்க.
ஸோ தனியாக நம்ம வந்து ட்ராவல் பண்ண தேவையில்ல.
எப்பயுமே நம்ம தனியாக அனுப்புறது கிடையாது.
ஓகே ஓகே சார், இப்போ வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ சார் இருக்கும்? இப்போ மற்ற கண்ட்ரிக்கும் உஸ்பெக்குக்கும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ இருக்கும்?
சார், முதல் வருஷம் பார்த்தீங்கன்னா 9 lakhs வருது. இந்த 9 லேக்ஸில் காலேஜ், ஹாஸ்டலு, உங்களுக்கு ஃபுட்டு எல்லா ஃபீஸுமே உங்களுக்கு இன்க்ளூட் ஆகிடும். இன்க்ளூடிங் நீங்கள் சென்னையிலேருந்து காலேஜ் போகிற ஃப்ளைட் டிக்கெட் உட்பட ஃபஸ்ட் இயரில் எல்லா ஃபீஸும் வருது.
ஓகே.
செகண்ட் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 lakhs வருதுங்க.
ஓகே, ரெடியூஸ் ஆகும்.
ஆமாம், ரெடியூஸ் ஆகுது. ஸோ அந்த 5 லேக்கில் காலேஜ் 3 lakhs வருது, ஹாஸ்டல் 1.5 lakh வருது, 50,000 வந்து விசா ரெனியூவல் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வருது.
ஓகே.
நீங்கள் எந்த கண்ட்ரி போனாலும் இந்த டியூஷன் ஃபீஸ்னு ஒரு ஃபீஸ் இருக்கும், மெஸ் ஃபீஸ்னு ஒரு ஃபீஸ் இருக்கும், ஹாஸ்டல் ஃபீஸ்னு ஒரு ஃபீஸ் இருக்கும், விசா எக்ஸ்டென்ஷன் ஒன்று இருக்கும், அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஃபீஸ். ஸோ இந்த 5 வகையான ஃபீஸ் எல்லா கண்ட்ரிலையும் இருக்கும். சில பேர் என்ன சொல்லிடுறாங்கன்னா பேக்கேஜ்னு சொல்கிறப்ப செகண்ட் இயர்லேருந்து ஹாஸ்டல் ஆப்ஷன்னால அதை கட் பண்ணி சொல்லிடுறாங்க.
ம் ம்
அப்படி சொல்கிறப்ப உங்களுக்கு 20, 23, 25ன்னு சொல்லுவாங்க. பட் நமக்கு 5 lakh. So 5 இயர்ஸ்க்கு 5 into 5 25 plus first year ஒரு 9, டோட்டலாக 34 lakhs ஆகும்.
ஓகே.
பட் நம்ம ஐஎன்ஆரை விட நாங்கள் டாலரில் உங்களுக்கு சொல்லிடுவோம்.
ம்
அந்த டாலரில் ஒரு டாலர் கூட உங்களுக்கு எக்ஸஸ் போகாது.
ஓகே ஓகே ஓகே. இப்போ அவங்க ஜாயின் பண்ண போகிறாங்கன்னா நம்ம எவ்வளோ சொல்கிறோமோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சரோ அந்த டாலர் அதுலேருந்து சேஞ்சஸ் இருக்காது இல்லையா?
ஐஎன்ஆர் டாலர், ஆமாம், நம்ம நம்ம ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் டாலர்ஸில் எவ்வளோ இருக்கும். ஆமாம், அதில் எதுவும் சேஞ்ச் டாலரில் ஈவன் ஒரு டாலர் கூட உங்களுக்கு அதிகமாகாது.
ஓகே ஓகே. ஸோ அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லேயே அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்தியா வந்துடலாம் இல்லையா?
இந்தியா வந்துடலாம்.
ஓகே ஓகே சார், இப்போ உஸ்பெக்கில் வந்து MBBS முடிக்கிறாங்க அப்படின்னா வேற அதர் கண்ட்ரீஸ்லாம் வந்து ஒர்க் பண்ண முடியுமா? இல்லை அதுக்கு தனியாக அதர் கண்ட்ரீஸ்ல லைசன்ஸ் எதுவும் வாங்கணுமா?
ஆமாம், அது MBBS டாக்டருக்கு மட்டும் இல்லைன்னா, இப்போ இந்தியாவிலே நம்ம டாக்டர் படிக்கிறோம்னா நம்ம சிங்கப்பூர் போனாலும் மலேசியா, துபாய், எந்த கண்ட்ரி போனாலும் அந்தந்த ஊருக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது.
ம்
அந்த எக்ஸாம் நம்ம பாஸ் பண்ணணும். அது அவங்க விருப்பப்படுறாங்கன்னா நம்ம அதுக்கான ட்ரைனிங்ஸுமே கொடுக்குறோம். இப்போ சப்போஸ் ஜெர்மன் அந்த ரீஜியனில் போகிறதுக்கு நம்ம ஜெர்மன் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். அது நம்ம அடிஷ்னல் ஃபீஸாக வரும். பட் ஆனால் அதுக்கான ட்ரைனிங்ஸுமே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே.
அதில் A1, A2, B1, B2, C1 5 லெவலாக அந்த லாங்குவேஜ் டெஸ்ட்டை மட்டும் பாஸ் பண்ணணும்.
ம்
அது பாஸ் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக ஜெர்மனி போய் ஒர்க் பண்ணலாம்.
ஸோ எந்த கண்ட்ரினாலும் போயிட்டு ஒர்க் பண்ணலாம்.
ஜெர்மன் மட்டும் இல்லாமல் ஜெர்மனை சுற்றி ஒரு 15 கண்ட்ரீஸில் ஒர்க் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு எக்ஸாம் இருக்குது.
ஓகே
யூஎஸ்ல போய் ஒர்க் பண்ணுறது யூஎஸ்எம்எல்ஏன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. யூகே சைடில் ஒர்க் பண்ணுறது பிளாப்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. துபாய்க்கு டிஹெச்ஏன்னு சொல்லுவாங்க, அவங்க ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஓமனுக்கு எக்ஸாம் இருக்குது. சவுதி அரேபியா எல்லா கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு எக்ஸாம் இருக்குது. பட் எல்லாமே அந்த 19 சப்ஜெக்ட்ஸ்குள்ளே தான் வரும். ஸோ அதுக்கான ட்ரைனிங் நம்ம ஃபஸ்ட்டு மந்த்லேருந்தே நம்ம கொடுத்துடணும்.
ஓகே ஓகே சார், இப்போ
அதுக்கான கைடன்ஸுமே நம்ம பண்ணி கொடுத்துறோம். சப்போஸ் நீங்கள் வந்து சவுதி அரேபியா போகணும் அப்படின்னா கூட அதுக்கான கைடன்ஸ் அப்ளிகேஷன்ஸ் பண்ணி அந்த எக்ஸாம் எழுத வச்சு நீங்கள் போய் செட்டில் ஆகிற வரைக்குமே நம்ம ஃபுல்லாகவே உங்களுக்கு கைட் பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே ஓகே சார், இப்போ உங்கள் கன்சல்டன்சிலேருந்து தோராயமா இப்போ உஸ்பெக் ஃபர்கானா மெடிக்கல் இன்ஸ்டியூட்டுக்கு எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அனுப்பியிருப்பீங்க? எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ படிச்சிட்டு இருக்காங்க?
லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 50 ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த இயர் வந்து இது வரைக்குமே ஒரு 50 ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் ஆயிருக்காங்க. இப்போ நமக்கு இன்னும் டேஸ் இருக்கனால கண்டிப்பாக இந்த இயர் நம்ம சைடில் ஒரு 100 ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக போவாங்க.
ஓகே ஓகே. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீட்டில் எலிஜிபிள் இருப்பாங்க. பட் அவங்களால நம்ம இந்தியாவில் வந்து மெடிசன் படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா?
ஆமாம், அஃபோர்டபுள் பண்ண முடியும்.
ஸோ அவங்க வந்து உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறது? ஸோ ஃபாரின் ஸ்டடீஸ் பற்றி உங்கள்கிட்ட ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கணும்னா உங்களை எப்படி சார் காண்டாக்ட் பண்ணுறது?
என்னோட மொபைல் நம்பருக்கே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகே
ஸோ என்னோட நம்பர் 7401396605. இந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். சப்போஸ் நான் கால் எடுக்கலைன்னா நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நாங்களே இது பண்ணுவோம். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். அதேமாதிரி அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட், பேரண்ட் யாரோட நம்பர் கேட்டாலும் நம்ம ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் டைரெக்டாக அவங்கள போய் இது பண்ணலாம்.
ஓகே ஓகே.
ஸோ நிறையா
இப்போ அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட நம்ம டேரெக்டாக ஃபோன் பண்ணி பேசிட்டு அவங்கள்ட்ட என்கொயரி பண்ணி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம ஜாயின் பண்ணலாம் இல்லையா?
ஃபோன் பண்ணி, ஆமாம் ஆமாம், ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே சார். இப்போ உங்கள் கன்சல்டன்சி எங்கே இருக்குது?
நீங்கள் நேரில் போய் மீட்.
கன்சல்டன்சி நேம் என்ன சார்?
ஆமாம், நம்ம கன்சல்டன்சி நேம் Ungal Nanban Medical Education. நம்மளோட ferghana medical college வெப்சைட்டில் போனீங்கனாலே அதுலேயே நம்மளோட நேம் வந்து அங்கேயே மென்ஷன் பண்ணி என்னோட ஃபோன் நம்பருமே அந்த காலேஜ் வெப்சைட்லேயுமே இருக்குது. நம்ம தான் தமிழ்நாட்டுக்கான எக்ஸ்க்ளூசிவ் பார்ட்னராகவும் இருக்கோம்.
ஓகே ஓகே, ஒரு ஆத்தரைஸ்டு பார்ட்னராக இருக்கீங்க.
ஆமாம், காலேஜோட வெப்சைட்லேயே நம்மளோட பேர் போட்டு இதே Ungal Nanban Medical Education தென்னரசு சேகர் போட்டு இந்த 7401 இந்த நம்பருமே அதிலே இருக்கும்.
ஓகே
நீங்கள்
ஓகே ஓகே சார். இப்போ மெடிசன் படிக்கணும்னு நினைக்கிறவங்க 100% ப்ராப்பராக வெரிஃபை பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் மட்டும் உங்கள் கன்சல்டன்சி மூலியமாக ஜாயின் பண்ணி படிக்கலாம் இல்லையா?
ஜாயின் பண்ணிக்கலாம், தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம்.
Okay okay sir.
இதில் நம்ம இல்லாமல் ஸ்காலர்ஷிப்ஸும் ப்ரொவைட் பண்ணுறோம், லோன் ஃபெசிலிட்டிஸுமே நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
Okay ம்
ஸோ நம்ம ஃபஸ்ட் இயரில் அவங்க based on NEET mark, 12th mark base பண்ணி என்ன ஸ்காலர்ஷிப் மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க, கொஞ்சம் புவர் ஃபேமிலியாக இருக்காங்க, அவங்களுக்குமே நம்ம ஸ்காலர்ஷிப் பண்ணுறோம். அந்த பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணிவிட்டு செகண்ட் இயர்லேருந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட் இயரில் செமஸ்டர் 1 செமஸ்டர் 2 ரெண்டு எக்ஸாம் நடக்கும். அதில் நல்ல மார்க்ஸ் எடுக்கிறீங்கன்னா அந்த மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு செகண்ட் இயரில் ஸ்காலர்ஷிப் கொடுக்கும். தேர்ட் இயர் உங்களுக்கு வேணும்னா செகண்ட் இயரில் நீங்கள் மார்க் எடுக்கணும். அதே கன்சிக்யூட்டிவ் இயர்ஸில் வரும். தேர்ட் இயரில் எடுத்தீங்கன்னா ஃபோர்த் இயர் வரும், ஃபோர்த் இயர் எடுத்தால் ஃபிஃப்த் இயர் வரும்.
ஓகே.
அந்த பேசிக்ஸ்லேயே நம்ம பண்ணி கொடுப்போம்.
நம்ம தமிழ்நாட்டில இருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஃபெர்கானா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்ல MBBS படிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சென்னைக்கு ஐரிட் ஹாஸ்பிட்டலுக்கு 20 ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்ன்ஷிப்காக வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஃபர்கானா மெடிக்கல் காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் வந்து இவங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இன்டர்ன்ஷிப்காக வந்திருக்காங்க. இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க. ஸோ நீங்க வந்து MBBS படிக்கணும் அப்படின்னு எப்படி சூஸ் பண்ணீங்க? எதனால MBBS படிச்சுட்டு இருக்கீங்க?
சின்ன வயசுலேருந்தே MBBS தான் படிக்கணுன்றது ஒரு எய்மாக வச்சுருந்தேன். அப்புறம் இங்கே இந்தியாவில் சீட் கிடைக்காதனால சரி அப்ராட் சூஸ் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி உஸ்பெகிஸ்தான் சூஸ் பண்ணேன்.
ஓகே, உங்க பேர் என்ன? எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்க?
நான் மாதவன், பெரம்பலூர்லேருந்து வரேன்.
ஓகே ஓகே, நீங்க சொல்லுங்க, உங்க பேரு, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வர்றீங்க, எதனால MBBS சூஸ் பண்ணீங்க?
என் பேர் மலர்மன்னன். நானும் வந்து பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் வரேன். எனக்கும் MBBS படிக்கணும்னு ஒரு பேஷன் இருந்துச்சு, ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால ஜாயின் பண்ணேன்.
Okay okay okay
என் பேர் அஸ்விதா. நான் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எனக்கும் சின்ன வயசுலேருந்தே ஆம்பிஷன் MBBS ஆகணும் அப்படிங்கிறது.
okay
அதோட ஓகே அப்படின்ட்டு ஃபெர்கானா சூஸ் பண்ணி வந்திருக்கோம்.
என் பேர் அபிஸ்ரீ. நான் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எனக்கும் வந்து சின்ன வயசுலேருந்தே MBBS ஆகணும்னு ஆசை. என்னோடய ஃபேமிலியே நான் தான் ஃபஸ்ட் டைம் MBBS படிக்கிறேன். அதனால நான் வந்து ஃபர்கானா மெடிக்கல் இன்ஸ்டியூட்டை சூஸ் பண்ணேன்.
என் பேர் இசையமுது. நான் வேதாரண்யம் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். என்னோட சின்ன வயசு ஆசை, எங்கள் பேரண்ட்ஸும் ஆசைப்பட்டாங்க படிக்கணும்னு, அதனால நான் ஃபர்கானா சூஸ் பண்ணேன்.
Okay okay. இப்போ எதனால இந்தியாவில் படிக்காம உஸ்பெகிஸ்தான்ல ஃபெர்கானா சூஸ் பண்ணிருக்கீங்களா? எதனால உஸ்பெகிஸ்தான்ல ஃபெர்கானா சூஸ் பண்ணீங்க? வேற கண்ட்ரி இருக்கு, வேற காலேஜஸ் இருக்கு இல்லையா? ஸோ பர்டிகுலரா இந்த காலேஜ் இந்த கண்ட்ரி எதுக்காக சூஸ் பண்ணீங்க?
சேஃபஸ்ட்டு கண்ட்ரி, அப்புறம் கிளைமேட், அப்புறம் அஃபோர்டபுள் ஃபீஸ், இதனால நாங்கள் சூஸ் பண்ணோம்.
தமிழ் ஃபேக்கல்ட்டி இருக்குங்காட்டியும் நம்ம வந்து அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது போக நமக்கு அஃபோர்டபுள் ஃபீஸ், that's why நான் வந்து ஃபர்கனா வந்து சூஸ்.
கேர்ள்ஸ்க்கு ரொம்ப சேஃபாக இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ இன் கேம்பஸ் ஹாஸ்டல் இருக்கனால ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறனால ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணேன். செகண்டரி அஃபோர்டபுள் மணி தான். நம்ம இந்தியாவில் படிக்கிறத விட இங்கே ரொம்ப டிஃபர் ஆகும் மணி. அதனால நம்மளுக்கு ஏத்தாப்புல இருக்கனால இது. அதுக்கப்புறம் தேர்ட்லி ஃபுட்டு. இங்கே வந்து நம்ம எப்படி இங்கே ஹாஸ்டலில் இருக்கிற இந்தியன் ஃபுட் மாதிரி அங்கே ப்ரொவைட் பண்ணுறனால கொஞ்சம் நல்லாவே இருக்கு.
சீப் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியன் ஸ்டப்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக நம்மளால் லேர்ன் பண்ணிக்க முடியுது. ஃபுட்ஸும் வந்து இந்தியன் ஃபுட்ஸ். அப்புறம் வந்து ஹாஸ்டல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து NMC approved யூனிவர்சிட்டியாக இருக்கனால, அதுவும் இல்லாமல் ஃபீஸ் ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்தனால ஃபெர்கானா சூஸ் பண்ணேன்.
ஓகே, சூஸ் பண்ணியிருக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தா ஃபீஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே கொடுக்கக்கூடிய எஜுகேஷன் வந்து குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்டல், மெஸ்ஸு இதுதான் வந்து எல்லாருமே சொல்கிறீங்க. ஸோ இப்போ உங்கள்கிட்ட கன்சல்டன்சிலையுமே சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்கள் 1 இயர் அங்கே படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, 1 இயர்லேயுமே அதே மாதிரி தானே இருக்குது உங்களுக்கு?
ஆமாம் சார், அதே மாதிரி ஸ்டடீஸ்லாம் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கீங்களா, உங்களோட ஃபர்ஸ்ட் இயர் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க. இந்த 1 இயரில் அவங்க கிளாஸஸ்லாம் எப்படி எடுக்கிறாங்க, அங்கே வந்து எந்த கண்ட்ரியில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க, இப்போ தமிழ் பீப்புள் நிறைய இருக்காங்களா அங்கே?
தமிழ் பீப்புள் நிறையா இருக்காங்க sir. Kerala, Karnataka.
Sir, Indian students more than 1000 கவுண்டோட அதிகமாக இருக்காங்க.
ம்
அதுவும் இல்லாமல் சவுத் பீப்புள் அதிகமாக இருக்காங்க.
ஓகே Okay okay okay.
அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது இன்ட்ராக்ட் பண்ண.
இப்போ ஹாஸ்டல் சொன்னீங்க இல்லையா, இப்போ இன் கேம்பஸ்குள்ளே ஹாஸ்டல் இருக்கு. இப்போ அந்த ஹாஸ்டல் வந்து நீங்க ஸ்டே பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா? உங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டி எல்லாமே அங்கே உள்ள இருக்கா?
ஹாஸ்டலில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளை பார்த்துக்கவும் அங்கே இருக்காங்க, இந்தியன் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க.
ஆக்சுவலி இங்கே வந்து கூடவே ஹரி சார் இருக்கனால ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா எப்போ எதுனாலும் உடனே வந்து எங்களோட ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணி வச்சிருவாங்க. இன்கேஸ் ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் கால் பண்ணுவோம். ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறதுலேருந்து அங்கே திரும்ப எங்களை பார்த்து திரும்ப ஹாஸ்டல் வந்து ரிட்டன் விடுற வரை எல்லாமே கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க. அதனால அவர் கூடவே இருந்து பார்த்துருக்கனால ரொம்பவே சேஃப்டியாகவும் கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் பண்ண முடியுது. அப்புறம் 2 மந்த்ஸ் அல்லது 1 மந்த்க்கு ஒருக்க தென்னரசு சார் அப்புறம் கன்சல்டன்சியில் இருக்க எல்லாருமே வந்து இங்கே பார்த்து எங்களுக்கு என்னென்ன நீட் இருக்குது, எங்களோட அக்கமடேஷன் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி அதெல்லாம் சால்வ் பண்ணி கொடுக்குறப்ப இன்னுமே மோர் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண முடியுது.
ஓகே
கன்சல்டன்சி ரொம்பவே பார்த்துக்கிறாங்க நல்லா.
ஓகே. அதாவது உங்களை காலேஜில் ஜாயின் பண்ணி விட்டது மட்டும் இல்லாமல் ஸோ 24/7 வந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவுமே உங்க கூட இருக்காங்க.
ஆ
அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு ஒரு விசிட்டுமே பண்றாங்க இல்லையா?
ம் ம் விசிட் இந்தியாவில் இருக்க நம் தமிழ்நாடுல இருக்க கன்சல்டன்சி வந்து விசிட் பண்ணுறனால நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சால்வ் ஆயிடுது.
விசிட் பண்றாங்க. ஓகே, ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க.
ஃபுல் சப்போர்ட்டுமே நம்மளுக்கு இருக்கு. சின்ன சின்ன விஷயம் எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி தந்துறாங்க.
ஓகே
இப்போ கூட இப்போ 1 இயர் முடிச்ச பிறகு இன்டர்ன்ஷிப் நம்ம வெக்கேஷன் போகிறப்ப பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவே அவங்களுமே சென்னையில் ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் பார்த்து எங்களுக்கு எல்லாமே பண்ணி, அதுவுமே பண்ணி, ஹாஸ்டல் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி நீட்டாக அதையுமே பண்ணி கொடுத்துட்றாங்க.
இப்போ சென்னைக்கு இன்டர்ன்ஷிப்காக வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கு? இங்கே உங்களுக்கு ஃபெசிலிட்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இது எப்படி இருக்கு?
இங்கே வந்து நாங்கள் வந்து வெக்கேஷனுக்கு வந்து 2 மந்த் வந்திருக்கோம். அதில் வந்து நாங்கள் வந்து இன்டர்ன்ஷிப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே பார்த்தோன்னா நாங்கள் வந்து வெளியில் எங்கேயும் ஹாஸ்பிட்டல் தேடிக்காமல் இவங்களே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க சென்னையில். இது வந்து ஒரு சூப்பரான ஹாஸ்பிட்டல். இங்கே வந்து இருக்கிற எல்லா ஸ்டாஃப்ஸுமே எங்களை வந்து நல்லா வந்து எங்களுக்கு நல்லா டீச் பண்ணி எங்களுக்கு எல்லாமே பேசிக்ஸ்லேருந்து எல்லாமே எங்களுக்கு டீச் பண்ணுறாங்க. அங்கே என்னென்ன எடுத்தாங்களோ அதே மாதிரி இவங்களும் நடத்துகிறாங்க. நமக்கு வந்து ப்ராக்டிக்கலாகவும் இவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க இந்த ஹாஸ்பிட்டலில். அது போக நமக்கு வந்து ஹாஸ்டல் அக்காமடேஷனும் வந்து இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்த்தோன்னா கம்மியான ஃபீஸில் நல்ல ஹாஸ்டல் தான். பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே ஹாஸ்டலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால நமக்கு வந்து ட்ராவலிங்க்கு டிரான்ஸ்போர்ட்க்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை.
ஃபேக்கல்ட்டிலாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. எப்போ டவுட் கேட்டாலும் சொல்லித் தராங்க. அப்புறம் எங்கள் கன்சல்டன்சிலேருந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிளாஸஸ், என்ன பிரச்சனைனாலும் உடனே கேட்டு எங்களுக்கு சால்வ் பண்ணி ஸ்டடீஸ் சம்மந்தப்பட்ட எந்த ப்ராப்ளம்னாலும் உடனே எங்களுக்கு தீர்த்து வச்சுட்டாங்க.
ஓகே, இப்போ இந்தியாவில் இப்போ நீங்கள் MBBS படித்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவில் ஒரு எக்ஸாம் எழுதணும் இல்லையா? ஸோ அந்த எக்ஸாமுக்காக கன்சல்டன்சிலேருந்து என்ன சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க?
இந்த இயர் ஃபஸ்ட் இயர்லேருந்து எங்களுக்கு எஃப்எம்ஜி கோச்சிங் கொடுக்குறாங்க. இது எல்லா இயர்க்கும் கோச்சிங் நடக்குது. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு.
ஓகே ஓகே, இப்போ நீங்கள் இந்தியாவில் எழுத போகிற எக்ஸாமுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் இயர்லேருந்தே உங்களுக்கு வந்து கோச்சிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
ஃபஸ்ட் இயர்
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் அப்படின்னா, இப்போ ஃபெர்கானால நீங்கள் வந்து இந்த கன்சல்டன்சி இல்லாமல் டேரெக்டாக உங்களால் படிக்க முடியாதா? எதனால அந்த கன்சல்டன்சியை சூஸ் பண்ணி இவங்க மூலியமா நீங்கள் வந்து போயிருக்கீங்க?
டேரெக்டாக போகலாம். ஆனால் இவ்வளோ ஃபெசிலிட்டி எங்களுக்கு கிடச்சிருக்குமான்னு தெரியல. எங்களை பார்த்துக்கிறதுலேருந்து எந்த ப்ராப்ளம்னாலும் சால்வ் பண்ணுறதுலேருந்து எங்களை கைட் பண்ணுறது எல்லாமே அவங்க தான் செஞ்சு கொடுக்குறாங்க.
ஓகே
அதனால இது ரொம்ப எங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
ஓகே, கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்க.
ம்.
இப்போ இந்த கன்சல்டன்சி நீங்கள் சூஸ் பண்ணியிருக்க கன்சல்டன்சி மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரையும் விட்டுட்டு பர்டிகுலராக இவங்களை சூஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ என்ன ரீசனுக்காக சூஸ் பண்ணீங்க? இப்போ நிறைய பேர் இப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் ஃபாரின்ல போயிட்டு MBBS படிக்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு நீங்கள் இந்த கன்சல்டன்சியை சஜஸ்ட் பண்ணுவீங்களா, இல்லை அவங்க வந்து உங்க யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணி படிக்கலாமா?
ம். கண்டிப்பாக நான் வந்து சஜெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து நிறையா கன்சல்டன்சி பார்த்தேன், நிறையா கண்ட்ரீஸ் பார்த்தேன். என்னோட ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் கூட நான் வந்து நிறையா கண்ட்ரீஸில் படிக்கிறாங்க. அங்கே என்ன அப்படின்னா கன்சல்டன்ட் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல, எங்களை வந்து கூட்டிகிட்டு போய் விட்டதோட சரி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக வீசா ரினிவல்லேருந்து நிறைய பேர் 2 இயர்ஸாக கூட லீவ் கூட அவங்க வெக்கேஷன் வர முடியாமல் அங்கேயே இருக்காங்க கண்ட்ரீஸில். நான் வந்து இங்கேனா அதுவும் போக அஃபோர்டபுளான ஃபீஸ் இவங்க சொல்லியிருக்காங்க. மற்ற கண்ட்ரீஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஃபீஸஸ் வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து அப்படியே வந்து இவங்க சொன்ன ஃபீஸை தவிர எக்ஸ்ட்ரா பேமெண்ட் எதுக்கும் வாங்குறது கிடையாது. ஆனால் மற்ற கன்சல்டன்சியில் நான் விசாரித்த வரைக்குமே எக்ஸ்ட்ரா ஃபீஸஸ் வந்து அப்பப்போ கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து இந்த இவங்க கன்சல்டன்சி சூஸ் பண்ணேன்.
முன்னாடியே வந்து ஃபர்ஸ்ட் இங்கே ஜாயின் பண்ணுறோன்னு சொன்னப்பயே வந்து அவங்க எல்லாமே கரெக்டாக ஒரு டீட்டெயில் சொல்லிட்டாங்க. இது இது இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னதை நாங்கள் இங்கே 1 இயர் போன பிறகுமே அவங்க சொன்னதுலேருந்து எதுவுமே சேஞ்ச் ஆகலை. அவங்க என்ன சொன்னாங்களோ அது எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. எங்களை போய் இங்கே விடுறதுலேருந்து ஏர்போர்ட்ல இருந்து உஸ்பெக் போய் ரீச் ஆகுற வரை, திரும்ப நாங்கள் ரிட்டர்ன் வரப்ப எங்கள் பிக்கப் பண்ணி எங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணுற வரை எல்லாமே அவங்க கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க. மித்த கன்சல்டன்சி எப்படின்னு தெரில, இவ சொன்ன மாதிரி அவங்க சொன்ன ஃபீஸ் விட்டு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் எதுவுமே வாங்கினதில்ல. அது மாதிரி இது நாங்கள் பண்ணுவோம்னு சொன்னதும் இதுவரை மீறினது இல்லை.
ஓகே
அவங்க கரெக்டாக சொன்ன பாயிண்ட்ஸ் இதுவரை எங்களுக்கு கரெக்டாக கிளாரிஃபை பண்ணிட்டே இருக்காங்க.
ஓகே.
எனக்கு பார்க்குற வரை மித்த கன்சல்டன்சியோட பெட்டராக தோணுது.
ஆமாம், நம்ம தெரிஞ்ச ஆமாம், இப்போ அவங்க வில்லிங் டு ஒர்க் பண்ணுறாங்கன்னா தாராளமாக வில்லிங் டு ஒர்க்.
வரைக்குமே A to Z எல்லா கைடன்ஸுமே கொடுக்கலாம் இல்லையா?
நம்ம தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல்ஸில் நம்ம பிளேஸ்மெண்ட் வரைக்கும் பண்ணி கொடுக்குறோம்.
Okay
இல்லை நான் கிளினிக் ஆரம்பிக்கணும்னா அதுக்கான லோன் ஃபெசிலிட்டியுமே பண்ணி கிளினிக்கோ இல்லை ஹாஸ்பிட்டலோ அந்த மாதிரியான இது வரைக்குமே நம்ம பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்துட்டாங்கன்னா அப் டு அவங்க லைஃப் ஸ்பேன் வரைக்குமே நம்ம கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் நம்ம எல்லா சப்போர்ட்டுமே நம்ம பண்ணிடுறோம்.
okay okay okay. So அவங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவையோ எல்லாத்தையுமே பண்ணி கொடுக்கலாம் இல்லையா?
ஆ, thank you, thank you.
Sir thank you sir, thank you so much. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேரோட ஒரு ட்ரீம் வந்து ஃபாரின்ல எப்படி MBBS படிக்கிறது, அதுவுமே ஆத்தரைஸ்டு கன்சல்டன்சி மூலியமா படிக்கிறது அப்படின்ட்டு நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க.
Ah,
ஸோ நானுமே நிறைய உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்டேன், எல்லாத்துக்குமே கிளியராக ஆன்சர் பண்ணீங்க. இந்த வீடியோ தமிழ்நாட்டிலேருந்து ஃபாரின்ல MBBS படிக்க நினைக்கிற எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you sir, thank you so much.
thank you, thank you so much.
நம்ம உங்கள் நண்பன் கன்சல்டன்சியோட அஃபிஷியல் கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் நம்ம டிஸ்பிளேல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு மெடிசன் எஜுகேஷன் சம்பந்தமா எந்த டவுட் இருந்தாலும் தயங்காம கால் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஃபாரின்ல MBBS படிக்க நினைச்சிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.